இப்போது நாம் இப்போ பேச இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, வரப்போகும் திருக்கணித சனி பெயர்ச்சி. அதாவது ஏப்ரல் மாதம் வர இருக்கு. அந்த ஏப்ரல் மாதம் வர இருக்கக்கூடிய அந்த சனி பெயர்ச்சி நமக்கு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத தான் நாம் இப்போ பேச வந்திருக்கிறோம். ஏப்ரல் 2025 முதல் மற்றும் மே மாதம் 2028 வரை கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு இந்த மீனத்தில் சனி பெயர்ச்சி சஞ்சாரம் செய்கின்றார். அதில் 2 முறை 5 5 மாதங்கள் வக்ரமாவார். ஆக இந்த மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி 12 ராசிக்கும் ஏப்ரல் 2025 முதல் மே 2028 வரை மீனராசியினுடைய சனிப்பெயர்ச்சி சஞ்சாரம் எந்த வகையில் நமக்கு என்னவாக இருக்கும் என்பதை முக்கியமாக கவனிக்க வேண்டும். ஏன்னா கிரகங்கள்லேயே மிகவும் ஒரு வலிமை உடையது ஈஸ்வரன் என்ற பட்டம் பெற்றவர் அல்லவா, கிங் மேக்கர்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சனீஸ்வரரை நாம் வணங்கி, சனீஸ்வரருடைய தாசன் யாரு? முதல்ல மகா கணபதியை நாம் வணங்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வம் களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்துவார் பொய்யில்லை கண்ட உண்மை. நவக்கோள்களுக்கு அடக்கமாகி அந்த அருணகிரிநாதர் எழுதிய பாடல் முருகப்பெருமானுக்கு. நாள் என் செய்யும் வினைதான் என்னை செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடேன். சிவபெருமானை பற்றி நம்ம நிறைய பாடல் பாடலாம். அதில் முக்கியமான பாடல் உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன் சேக்கிழார் பாடியது. உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவிலாவிய நீர்மெலி வேணியன் அலையில் ஜோதி அம்பலத்தாடவன் மலர்செல்முடி வாழ்த்தி வணங்குவோம். இந்த பாடல் மிகவும் சிறப்புடைய ஒரு பாடல். இதில் 72 அட்சரங்கள் வார்த்தைகள் இருக்கின்றன. இதை சேக்கிழாரே பாடியதால் சேக்கிழாருடைய அருள், இதை நடராஜரே அடியெடுத்து கொடுத்ததால் நடராஜருடைய அருள், பஞ்சபூதங்களுடைய அட்சரமாகிய ஆ ஊ மா இருப்பதால் படைத்தல் காத்தல் அடித்தல் பஞ்சபூதத்தினுடைய அருளாசிகள், 63 நாயன்மார்கள், 9 தொகை அடியார்கள், இப்படி எல்லோருடைய அருளையும் பெறக்கூடிய துதியாக இந்த பாடல் இருக்கின்றன. அதற்கப்புறம் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றல் வீங்கிற வேணியும் மூசு வந்தரை பொய்கை போன்றதை ஈசை எந்த நிலையிலே சொல்வது யாரு? அப்பர் என்ற நாவுக்கரசர். அதுக்கப்புறம் திருநாவுக்கரசர் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவர் தம்மை நன்னறி உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாம நமச்சிவாயம் என்று சொல்லுகின்றார். அதுக்கப்புறம் சுந்தரர் பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளால் அத்தா என காலால் அல்லேன் எனலாமே என்று சுந்தரர் பாடுகின்றார். மாணிக்கவாசகர் எல்லாத்திற்கும் மேலே போய் நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க, கோகிலியாண்ட குருமனின் தான் வாழ்க, அவன் அன்னிப்பான் தான் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வெல்க, வேகம் கொடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பேய்களல் வெல்க, புறத்தாருக்கு சேயோன் தன் பூங்குழல் வெல்க என்று எம்பெருமான் ஈஸ்வரனை பற்றி மிகவும் சிவபுராணத்தில் அற்புதமாக கணக்கிடுகின்றார். திருமூலர் சிவசிவ என்கிற தீவினையாளர், சிவசிவ என்கிற தீவினை மாலும், சிவசிவ என்கிற தேவரும் ஆவர், சிவசிவ என்கிற சிவகதிதானே. அப்பனை நந்தியை ஆறாமுதிலை ஒப்பில்லா வல்லலை ஊழி முதல்வனை எப்பொரு சாயுமின் ஏத்துமின் ஏத்தினால் ஈசன் அருள் பெறலாமே. நந்தீஸ்வரர் எம்பெருமான் நாளோறு வணங்குவோருக்கு புந்தியில் ஞானம் சேரும், பொலிவுற செல்வம் கூடும், சிந்தையில் அமைதோறும் சிறப்புற மக்கள் சேர்வர், இந்திர போகம் கிட்டும் இணையில்லா வாழ்வுதானே, இணையில்லா வாழ்வுதானே. ஏனென்றால் சிவனுடைய தாசன் சனீஸ்வரர். அதனால் சிவனை பற்றி நம்ம அற்புதம் சொன்னது. அம்பாளுடைய தாசனாகவும் அவர் இருக்கிறார். ஆனால் அபிராமி அம்மனுடைய பாடல்களை பாடுவதும் அம்பிகையினுடைய பாடல்களை நாம் செய்வதும் தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தலைவரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனது நல்லன எல்லாம் அன்பர் என்பவருக்கே அபிராமி கடைக்கண்களே. நமக்கு பல வித்தைகள் சிறப்புகள் எல்லாம் சனியினுடைய மந்தத்தன்மைகள் ஏற்படாமல் சிறப்பாக பெறுவதற்கு குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவ, குரு மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்ம குருவே நமக. உலகெல்லாம் பணிகின்ற கலைமகளே போற்றி. கலைமகளுடைய அருளும் நமக்கு வேண்டுமல்லவா? அதனால் புத்தகத்தில் உரை மாதே பூவில் அமர்ந்துரை வாழ்வே வித்தக பெண் பிள்ளை நங்காய் வேத பொருளுக்கு இறைவி முக்தியின் குடையுடையாளே மூவுலகம் தொழும் தேவி செப்புக முத்தனையுடைய செவ்வரி ஓடிய கண்ணாய் முத்து நிறந்த வெண்பல்லாய் முருகம்பி மேன் நிறத்தாலே தக்கோலத்தின்று எக்கால் உனைத்துளம் எழுத்தரு புத்தி உனைப்பை ஆக்க எம்பெருமாட்டி சரஸ்வதி பூஜை பண்ணி பாலோடு பழத்தை நிரப்பி நங்காய் நங்காய் நமோஸ்து, ஞான கொழுந்தே நமோஸ்து, கல்வி கரசிய நமோஸ்து, கணக்கரிய தேவிய நமோஸ்து. அஷ்டலட்சுமியும் ஒன்று சேர இஷ்டமித்திரர்கள் இணைந்து சேர ஈடில்லா செல்வங்கள் ஈரெட்டும் எங்கள் இல்லம் வந்து சேரட்டும். அஷ்டலட்சுமி என்பது எட்டை குறிக்கும். ஓம் நமோ நாராயணா என்பது எட்டெழுத்து மந்திரம். செடியாய வல்வினைகளை தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயில் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து பவளவாய் காண்பானே என்று சொல்வது யார்? பாசுரங்களாகிய ஆழ்வார்களுடைய பாசுரங்களாகும். இப்படிப்பட்ட பாசுரங்களாலும் இறைவனுடைய அருளாலும் நவகிரகங்களாலும் திக்பாலர்களாலும் சனீஸ்வரன் நீலாதேவியே போற்றி, ஈஸ்வரின் தாசனே போற்றி, சூரியன் மைந்தனே போற்றி, காலபைரவருடைய அருளாசி பெற்றவனே போற்றி, பைரவரின் நேசனே போற்றி, அப்படிப்பட்ட அம்பாளுடைய நேசனே போற்றி, அப்படிப்பட்ட சிவன் அருள் கொண்ட அந்த சனீஸ்வரன் நீலாதேவியை வணங்கி சிவன் அம்பாள் பெருமாளுடைய ஆசியாக இருந்து கொண்டு இந்த வரப்போகும் மீன சனிப்பெயர்ச்சி 12 ராசிக்கும் எத்தகைய பலன்களை அவர் தரப்போகிறார் ஆண் பெண் இருபாலருக்கும் என்பதை பலன்களோடும் பரிகாரங்களோடும் இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வரப்போகும் சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு இயற்கையிலேயே அசுப கிரகம், அப்படிப்பட்ட இவர் சுபஸ்தானம் செல்வது நன்மைதான். இப்போது அர்த்தாஷ்டம சனிந்து விடுதலாகிறீங்க, அது மிகப்பெரிய நன்மை. ஏற்கனவே உங்களுக்கு நடந்த சனி பெயர்ச்சி சரியில்லை. இப்போது 5இல் வருவது நியூட்ரல், அதாவது அவரால் கெடுதலும் இல்லை, மிகப்பெரிய நன்மைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் திரிகோண ஸ்தானத்தில் சுபஸ்தானத்தில் வரதால் மிதமான சில பலன்கள் தன்னுடைய முயற்சியால் பிறர் உதவியால் உங்கள் ஜாதக அனுகிரகத்தால் தனக்கு வரக்கூடிய பலன்கள் ஓரளவு கிடைக்கும். தடைபட்டு பிறகு அது சாதகமாகும். இது தங்கு சனி அமைப்பிலே வருவதால் நன்மையும் தீமையும் கலந்த மிஸ்ர பலன்களாகவே இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு இடம்பெறக்கூடும்.
அதாவது உங்களுக்கு அனுகூலமான தசாபுத்திகள், உங்கள் ஜாதகப்படி அனுகூலமான தசாபுத்திகள் இந்த சனி பெயர்ச்சியில் இருந்தால் இந்த சனியால் இன்னும் கூடுதலான நற்பலனை கூட நீங்கள் அடைந்திட அதிக வாய்ப்பு இருக்கின்றன. பணம், உங்கள் ராசிக்கு இவர் ஆதாய அதிபதி ஆவார். அத்துடன் அதாவது உங்கள் ராசிக்கு ஆதாய ஸ்தானத்தை இவர் பார்க்கின்றார். அத்துடன் தனஸ்தானமான இரண்டாம் இடத்தையும் அந்த 11ஆம் இடத்தையும் தனது பார்வையில் வைத்திருப்பதால் பணப்பொறுப்புகளோடு சனீஸ்வரர் உங்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருப்பதால் தன விஷயத்தில் வரும் போகும், பெரிய அளவில் எதையும் செய்ய முடியாது. ஆனால் சில எதிர்பாராத வருமானங்கள் வந்தாலும் மறு அமைப்பில் ஏதாவது இக்கட்டான செலவினங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடும். குறைந்த காலத்திற்குள் பணம் புரட்டி உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். சிலர் குறைந்த முதலீடுகளை கிடைக்கக்கூடிய கடன்களை கொண்டு முக்கிய தேவைகள், குடும்ப தேவைகளை சரியாக அமைத்துக் கொள்வீர்கள். ஆக எந்த வகையில் பார்த்தாலும் பணத்தால் உங்களுக்கு பெரிய பாதகம் இல்லாமல் அது தனது தேவைகளை உரிய நேரத்தில் வந்து தக்க வைத்துக் கொள்ளும். அத்துடன் உங்களுடைய ராசிகள் என்று சொல்லக்கூடிய ரிஷபம், கன்னி இந்த ராசிகளில் சர்வாஷ்ட வர்க்க பலன் 4 அல்லது 25 பலன்கள் இருந்தாலோ அல்லது இது மகாலட்சுமி வீடாக இவை அமைந்தாலோ இந்த தன விஷயத்தில் பெரிய பாதிப்பு இல்லாமல் எதிர்பாராத பெரிய அளவில் கூட உங்களுக்கு பணம், பொருள், சொத்துக்கள் அமைய சந்தர்ப்பங்களை அமைத்து தரும். குடும்பஸ்தானத்தில் இவருடைய விசேஷ 10வது பார்வைக்கு அமைகின்றது. இதனால் குடும்பத்தில் சில குழப்பம், எதிர்பாராமல் செய்துக்க வேண்டிய சூழ்நிலைகள், இடமாற்றங்கள், இனபந்துக்கள், சில நெருக்கடிகள், அற்ப உதவிகள், வயது முதிர்ந்தவர்களுக்கு கண்டங்கள் அல்லது சில முக்கிய பொறுப்புகள் பிள்ளைகள் ஏற்க வேண்டிய சூழ்நிலைகள் இதெல்லாம் இருக்கும். பேரன் பேத்திகளாலும் பெரிய செலவுகள் காத்திருக்கின்றன. ஆக குடும்ப தலைவனோடு அதில் உள்ள மெம்பர்களும் இணைந்து சரியாக செயல்பட்டால்தான் குடும்பம் என்கிற வண்டியை சரியாக எடுத்து செல்ல முடியும். இதை மனதில் நினைத்து எல்லோரும் அவரோடு ஒற்றுமையாக இருந்து செயல்பட வேண்டும். மாணவர்கள் கல்வி ஸ்தானத்தோடு சனீஸ்வரருடைய பார்வை இருக்கின்றது. ஞானஸ்தானத்தில் தான் சனீஸ்வரர் இடம்பெற்றிருக்கிறார். மேலும் அறிவின் உறைவிடமாகிய குருவின் ராசியில் அவர் இருந்து இந்த கல்வி ஸ்தானத்தை பார்ப்பதால் எந்த வகையிலும் விட்டு போன படிப்பை எப்படியாவது தொடர்ந்து படிப்பீர்கள். சில படிப்புக்காக பணம் செலவழிக்க வேண்டி வருது. அது எந்த வகையிலும் உங்களுக்கு கடனோ பிற உதவியோ நல்ல ஒரு கல்வி நிறுவனங்களோ உங்களுக்கு அமைந்துவிடலாம். ஆக இரவு பகல் பாராது படித்து நல்லதொரு கைடுகளையும் ஆசிரியருடைய ஆலோசனைகளையும் நண்பர்களின் நட்பையும் பெற்று உங்களுடைய தக்க பரிகாரங்களோடு படித்து வந்தால் நீங்கள் நினைத்த துறையில சாதிக்க முடியும். தொழில் ஸ்தானம் என்று நாம் பார்க்கின்ற பொழுது எந்த வகையில் பார்த்தாலும் உங்களுக்கு சற்று இடையூறுகள் ஏற்படக்கூடும். அது மட்டும் இல்லை, எந்த இடையூறுகள் வந்தாலும் அதை எந்த வகையிலாவது சமயோஜிதமாக ஒன்றை ஒரு பாதகத்தின் மூலமாக சில சாதகத்தை நீங்கள் செய்வதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. கூட்டு முயற்சியால் செய்யக்கூடிய எந்த காரியங்களும் ஓரளவு பயன்பெறும். வேலையில் இருப்பதே நன்மை. சுயதொழில் முயற்சியில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. உங்கள் உழைப்புக்கு உரிய பலன் எப்படி இந்த சனிப்பெயர்ச்சியோடு இல்லை என்றால் அடுத்த சனிப்பெயர்ச்சி கண்டிப்பாக கொண்டு வரும். அதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொறுப்புகளை நீங்கள் நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்கள் உழைப்பை நீங்கள் யார் என்பதை காட்ட வேண்டும். உங்கள் உயர் அதிகாரி முதலாளிகளிடம் தயக்கமாக நடந்து தன்னுடைய தேவைகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும்.
விவசாயிகள் கருப்பு மஞ்சள் நிற தானியங்கள் தவிர மற்றபடி நீங்கள் கவனம் செலுத்தலாம். நஞ்சையை காட்டிலும் புஞ்சையால் அதிக நன்மைகள் உண்டு. கருப்பு நிற கால்நடை பிராணிகளை தவிர்க்கவும். தனது பயிர் தொழிலில் அதிக கவனம் செலுத்துவது, இன்சூர் பாதுகாப்பு, உற்பத்தியை பெருக்கக்கூடியது, அதற்கான கருவிகள், அரசு ஒத்துழைப்பு, கடன்கள் இவைகளும் செய்து கொண்டால் ஓரளவு பயன்பெறலாம். கலைஞர்கள் தனது கட்டுப்பாடுகளை தவிர்த்து எந்த ஒரு வாய்ப்பு ஏற்பட்டாலும் அவற்றை ஏற்று செய்வதே இந்த தருணத்திற்கு நன்மை. சொந்த முயற்சியில் இறங்க வேண்டாம். அது மட்டும் இல்லை, முக்கிய ஆவணங்கள், உரிமைகள், உங்களை பற்றிய சில விஷயங்களை நீங்கள் சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். யாரையும் எதிர்க்கக்கூடாது. அரசியல் இருப்பவர்களுக்கு எந்த ஒரு பதவிகள் தரப்பட்டிருந்தாலும் அதை பொறுப்பாக செய்வதே நல்லது. இப்போதைக்கு அகலக்கால் வைத்து விடாதீர்கள். ஆபத்தில் போய் மாட்டிக்கொள்ளாதீர்கள். தன்னுடைய பலவீனங்கள் எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் தனது கணக்கு வழக்கு பினாமிகளை எல்லாம் முறையாக சீர்படுத்திக் கொள்வது நல்லதே. எண்கணிதத்தில் சனீஸ்வரர். உங்க பிறப்பு தேதி, விதி எண்கள் சனீஸ்வரர். உங்க பெயர் அமைப்பு, ஸ்தாபனம், ஒப்பந்தம், இலக்கம், முக்கிய ஆவணங்கள் இவற்றிலெல்லாம் 10, 57, 99, 101, 107 இந்த எண்கள் இணைந்து வரக்கூடியதும், அத்துடன் D, A, S, G, R, I இந்த எழுத்துக்களும் முதலாக இணைந்து வரக்கூடியது. இப்பெயர்ச்சியில் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட அதிக சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. வாஸ்துவில் சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள் வடகிழக்கு, தெற்கு, மேற்கு இந்த திசையினுடைய முயற்சிகள், வீடு, வியாபார ஸ்தலங்கள், தொழில் நிலைகள் அமைந்திருப்பின், பயணங்கள் இருப்பின் அவையால் உங்களுக்கு நல்லதொரு சந்தர்ப்பமும் லாபமும் கிடைக்கக்கூடும். உங்கள் ராசிக்குரிய கவன குறிப்புகளும் கடவுள் வழிபாடுகளும். ட்ரிங்க்ஸ் ஐட்டங்கள், இனிப்பு வஸ்துக்களை தானம் கொடுப்பது, காகம், காராம்பசு, யானை, நாய் இவற்றிற்கு உணவு கொடுப்பது, 2, 3, 5 முக ருத்ராட்சம் அணிவது அல்லது தங்க வசிய டாலர்களை அணிந்து கொள்வது, யானை தந்தத்தாலான அணிகலன்களை அணிவது, குபேரன் தன ஆகர்ஷணா எந்திரம் அல்லது குப்பை மேனி மூலிகை இவற்றை வைத்து வழிபடுவது மற்றும் நடராஜர் விரதம், சரப்பேஸ்வரர் விரதம், வியாழன் திங்கட்கிழமை விரதம், அஷ்டமி பௌர்ணமி வழிபாடுகள் உகந்தது. தாத்தையங்கார்பேட்டையில் இருக்கக்கூடிய முசிறிக்கு அருகிலே இருக்கக்கூடிய பஞ்சமுக பைரவரையும் மற்றும் ஆவூர் என்று சொல்லக்கூடிய கும்பகோணம் பக்கம் இருக்கக்கூடிய அங்கே இருக்க பஞ்சமுக பைரவரையும், பழமுதிர்ச்சோலையில் இருக்கக்கூடிய முருகனையும், அங்கே உள்ள கல் அழகரையும், சிவன் தன்னைத்தானே பூஜித்த ஜலம் மேற்கு நோக்கிய சிவபெருமானையும் கதிராமங்கல வனத்துர்க்கையும் ஒரு சேர வழிபடுவது உங்கள் சனிப்பெயர்ச்சிக்கு மிக உகந்த ஒன்றே.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.